அனைவருக்கும் வணக்கம். அம்மா என்ன சமையலில் இன்றைக்கி காலிஃப்ளவர் பக்கோடா தான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் தண்ணி ஊற்றி போட்டுக்கோங்க. அதில் லைட்டாக ஒரு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர்னால் அதில் போட்டுருவோம். போட்டுட்டு இதை ஒரு கொதி வந்தோன்னா நம்ம அமர்த்திட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஒரு கிண்ணம் கடல மாவு, ஒரு அரை கிண்ணம் அரிசி மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், பெரிய ந வெங்காயமாக நறுக்குனது ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு கெட்டி பதத்துக்கு இந்த மாவை வந்து கலந்து வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச காலிஃப்ளவரை தண்ணி வடிச்சிட்டு இதில் போட்டு நல்லா பெரட்டிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சி வந்தோன்னா நம்ம இந்த வெங்காயம் காலிஃப்ளவரோடு சேர்த்து எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். நல்லா காஞ்சோன்னா இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா பொன்னிறமாக செவந்து வந்தோன்னா எடுங்க. சுட சுட காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னா evening snacks cauliflower pakoda Abhishek யாழினிக்கு ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.